அனைவருக்கும் வணக்கம். நம்ம யாரோடு இருக்கோம், எதோடு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு நிறையவே தொடர்பு இருக்கும். கூழாங்கல்லா வைரக்கல்லா இவை இரண்டுல எதற்கு அதிக மதிப்பு இருக்கு அப்படின்னு யாராவது உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? உங்கள பல பேர் என்ன பதில் சொல்லுவீங்கன்னு பாத்தீங்கன்னா வைரக்கல்லுக்கு தான் அதிக மதிப்பு இருக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா இவை இரண்டுமே யாருடைய கையில கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய மதிப்பு தீர்மானிக்கப்படும். ஒருவேளை நீங்க கூழாங்கல்லா இருந்து உங்களுடைய மதிப்பு தெரிஞ்சவங்க கூட நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வைரக்கல்லுக்கு நிகரானதா மாற்றப்படும். அதே நீங்க வைரக்கல்லா இருந்தும் உங்களுடைய மதிப்பு தெரியாதவங்க கூட நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை கூழாங்கல்லுக்கு நிகரானதா மாற்றப்படும். உங்க கூட பழகக்கூடிய உறவுகள் உங்களுக்கான உறவுகளா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சொர்க்கத்துக்கு சமமானதா இருக்கும். அதே உங்களுக்கு எதிரான உறவுகளா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை நரகத்தை விட மோசமானதா மாறிடும். நாம வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப அழகானது. இந்த வாழ்க்கையை எல்லா விதத்திலையும் நம்ம வாழணும் அப்படின்னா நமக்கான உறவுகளை நம்ம சரியா இனம் காணணும். ஒரே ஒரு உண்மையான உறவும் நட்பு மட்டும் இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கிடைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த உலகத்துல வாழக்கூடிய அத்தனை பேருமே நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. நமக்கான உறவுகளோடு நம்ம இருக்கும் பொழுது காலம் போகிறதே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா காலம் போக போக தான் நமக்கான உறவுகள் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்காக ஏங்குறவங்களை விட ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருது அப்படின்னும் பொழுது உங்களை தாங்குறவங்க தான் உங்களுக்கான உறவுகளா இருப்பாங்க. அப்படிப்பட்ட உறவையும் நட்பையும் நாம் இனம் காணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் நட்பிற்கு வீற்றிருக்க யாதினின் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது நட்பிற்கு சிறந்த நிலை எதுவென்றால் ஒருபொழுதும் வேறுபடாமல் இயன்ற வழியெல்லாம் தன் நண்பனுக்கு உதவி செய்து அவன் எவ்வகையிலும் மனம் தளராதபடி தாங்கும் உறுதியாகும். இப்படிப்பட்ட உறவும் நட்பும் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த உறவுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. கிடைக்கல அப்படின்னா அப்படிப்பட்ட உறவாகவும் நட்பாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.